அத்தியாயம் 44. நிஜமாவா நீ சொல்றீங்க என்று தென்றல் மட்டற்ற மகிழ்ச்சியோடு தளிரை பார்த்தவாறே கேட்க, ஆமா தென்றல், நான் முன்னாடியே சொன்னேன், ஆனா நீ தான் நம்பல. தாத்தா அண்ணா அண்ணியோட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார். அப்பாக்கு ஏதோ முக்கியமான மீட் இருக்கிறதால இன்னைக்கு சாயந்தரம் நாங்க எல்லாருமே உங்க வீட்டுக்கு வரோம். அப்பா அத்தை கிட்ட பேசுறேன்னு சொல்லிருக்காங்க. இப்ப நம்புறியா? நம்புறோம் அண்ணி. எத்தனை மணிக்கு வரீங்க என்று கேட்டவள் பள்ளிக்கு தயாராகி கொண்டிருந்த தளிரிடம் விஷயத்தை சொல்லி குதூகலிக்க அவளிடம் எந்த எதிர்வினையும் இல்லை. அக்கா, நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்க தெரியுமா என்று தளிரை கட்டிக்கொண்டு முத்தமிட்டவள், மா எனக்கு லஞ்ச் வேண்டாம், முக்கியமான இன்டர்னல்ஸ் இருக்கு, முடிச்சதும் மதியம் வந்துடுவேன் என்றவள் கல்லூரிக்கு கிளம்ப பெரும் யோசனையோடு அமர்ந்திருந்த தளிர் அன்று பள்ளிக்கு விடுப்பு சொல்லிவிட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் உதயின் முன் இருந்தாள். ஆனால் அறையினுள் வந்தவள் ஆவேசமாக பேசிய பேச்சில் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைத்து போய் அமர்ந்திருந்தான் உதய். ச்சே, உங்களுக்குள்ள இவ்ளோ அழுக்கா? என்னமோ நம்பிக்கை கூடாரம் அது இதுன்னு பேசுனீங்களே, அது எல்லாமே இந்த சர்டிபிகேட் கொடுத்த தைரியத்துல தானா? Really shame on you. என்ன ஒரு சீப் மென்டாலிட்டி. நல்ல வேளை உங்களோட இன்னொரு முகம் இப்பவாது தெரிஞ்சதே, இல்ல இன்னும் மோசமா நான் ஏமாந்து போயிருப்பேன். தளிர் என்று அவன் அடிக்குரலில் சீர தளிரின் குரல் இன்னுமே உயர்ந்தது. நீங்க இல்லைன்னா ஊருக்குள்ள வேற மாப்பிள்ளையே எனக்கு கிடைக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டீங்களா என்றவள் அடுத்தடுத்து வரைமுறையின்றி பேசிக்கொண்டே செல்ல, வாய மூடுடி என்றவன் வார்த்தையை தளிர் கேட்பதாக இல்லை. அது சொல்ல நீங்க யார் என்றதில் உதய் பதிலின்றி அவளை வெறித்து பார்த்தான். சரி அதை விடுங்க, எனக்கு இப்ப இதுக்கு பதில் தெரியணும், சொல்லுங்க என்று வெர்ஜினிட்டி சர்டிபிகேட்டை காட்டி தளிர் கேட்க, இத நான் கேட்டிருப்பேன், நீ நம்புறியா தளிர் என்றவனின் மனம் இன்னும் அவள் கேட்ட கேள்வியிலிருந்து வெளிவர முடியாத அளவு அதிர்வு கொண்டிருந்தது. ஏன் இல்லாம ஒண்ணு நீங்க கேட்டு இதை எங்க அம்மா எடுத்திருக்கணும், இல்ல உங்களுக்காக எடுத்திருக்கணும். எப்படி பார்த்தாலும் இதை எடுத்ததுக்கான காரணம் உங்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாது என்ற மறுகணமே சீதாவிற்கு அழைத்தவன், அத்த எதுக்கு தளிருக்கு வெர்ஜினிட்டி டெஸ்ட் எடுத்தீங்க என்று கேட்டவனுக்கு இன்று வரையிலுமே சீதா இதை எடுத்தது பற்றி தெரியாது. அன்று அலரிடம் அழைத்து சென்ற ராகவனுக்கு கூட தெரியாது. முதலில் பதில் சொல்ல தயங்கிய சீதா உதயின் கோபத்தில், அது அது வந்து உங்களுக்காகத்தான் மாப்பிள, நாளைக்கு என் பொண்ண என்று அவர் முழுதாக சொல்லி முடிக்கும் முன்னமே அவன் கையிலிருந்த கைபேசி நழுவியது. போதுமா என்று எள்ளலாக அவனை பார்த்தவள், நான் ஒரு பைத்தியக்காரி, நீங்க சொன்ன எல்லாமே நம்பினேன், அதுவும் என் அப்பா மாதிரின்னு சொல்லவும் எதையும் யோசிக்கல. எப்படிடா நம்ம சொன்னது அப்படியே நம்பினாருன்னு எவ்வளவு நாள் மண்டையை பிச்சுக்கிட்ட, ஆனா இப்பதானே உங்க நோக்கமே புரியுது. என்னடி நோக்கம் என்றவனின் வார்த்தைகள் பற்களில் அரைப்பட்டது. அதான் கேஸ் நடக்கிற வரைக்கும் லவ் பண்ணலான்னு சொன்னீங்களே, உங்களோட லவ் எப்படிப்பட்டதுன்னு இப்பதானே தெரியுது. என்னடி தெரிஞ்சது? அதான் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் அத்துமீறீங்களே, அதானே உங்க காதல். ஒரு பெண் அடைய முதல்ல அவ மனசை தொடணும். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? என்னமோ நிச்சயம் நடந்துட்டதாலேயே நான் உங்க ப்ராப்பர்ட்டி மாதிரி தான் என்கிட்ட நடந்துக்கிட்டீங்க. கொஞ்சமா என்னோட உணர்வை மதிக்கவே இல்லையே என்றிட உதய் தாடை இருக நின்றான். அப்ப நான் உன் மனசை தொடலையாடி என்று ஒரு நொடி தயங்கியவள் பின் குரலை செருமி, இல்ல என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னவள், போது சார், வெளுத்தது எல்லாமே பால்னு நினைச்சு நான் ஏமாந்தவரை போதும். இனியும் யாரையும் நம்புறதா இல்ல. சின்ன வயசுல இருந்து கூட வளர்ந்தவனை என் மனசை பொருட்படுத்தல. நீங்களா என்ன பத்தி என் மனசை பத்தி யோசிக்க போறீங்க? உங்களுக்கு உங்களோட சோகால்டு காதல் தானே முக்கியம் என்று தன் பேச்சை ஒரு கணம் நிறுத்தியவள், நீங்க என்கிட்ட நடந்துகிட்ட முறைக்கு காதல்னு பேர் வைக்காதீங்க என்று ஆவேசத்தோடு சொல்ல பேச்சின்றி நின்றிருந்த உதயின் மனம் வெகுவாக காயம் கொள்ள தன்னை திடப்படுத்த முயன்று தோற்று அவள் பேச்சில் முற்றிலுமாக ஸ்தம்பித்து போனான். பின்னே அவன்தான் டெஸ்ட் எடுக்க கேட்டிருக்க கூடும் என்று நம்புவதோடு தன் காதலை கேள்விக்குறியாக்கியதில் எங்குமே தன் காதலை அவள் உணரவில்லையா? எப்படி தான் இப்படிப்பட்ட செயலை செய்திருக்க கூடும் என்று நம்பினாள். தன் மீதான அவள் புரிதல் அவ்வளவுதானா என்று முற்றிலுமாக நொறுங்கி போனான். கலங்கிய கண்களுடன் உதய் தளிரை பார்த்திருக்க, அப்பா இல்லாத பொண்ணு, அதுவும் ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட ஏமாந்தவதானே, எப்ப கூப்பிட்டாலும் வருவான்னு கணக்கு போட்டுட்டு அது ரொம்ப பாலிஷ்டா ஒரு வருஷம் லவ் பண்ணலாம் வான்னு கூப்பிட்ட உங்களை என்று அவள் முடிக்கும் முன்னமே உதயின் கரம் அவள் கன்னத்தில் இடியென இறங்கியது. தீயென எரிந்த கன்னத்தை பிடித்துக் கொண்டு மிரட்சியுடன் தளிர் உதயை பார்க்க, இன்னொரு வார்த்தை பேசுன கொன்னுடுவண்டி என்று சுட்டு விரல் நீட்டி எச்சரித்தவன் கோபம் எல்லை கடந்திருந்தது. என்ன டெஸ்ட் எடுக்க வச்சு அசிங்கப்படுத்துவீங்க, நான் எதுவும் கேட்க கூடாதா? அப்படி என்ன ஆட்டிடியூட் உங்களுக்கு? போடி வெளியே என்றவனின் வலியை கண்டு தளிரின் கண்ணீர் உடைப்பெடுக்க அதற்கு அணை போட்டவள், இனியும் காதல்னு சொல்லிக்கிட்டோ இல்ல என்ன பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டோ என்ன தொடர்ந்து வந்து தொல்லை கொடுக்க நினைச்சிங்க, உங்களுக்கு மரியாதை இரு என்றவளின் பேச்சு உதயன் செய்கையில் பாதியிலே நின்று போனது. I say get out என்ற கர்ஜனையோடு மேஜையிலிருந்த கண்ணாடி குடுவையை தரையில் ஓங்கி அடிக்க உதயாதித்தனின் மனம் போலவே அதுவும் சில்லு சில்லாக உடைந்து நொறுங்கியது. அது நேரம் வரை வெளியே நின்றிருந்த ராகவனும் நிவியும் தளிரின் பேச்சில் உறைந்து போயிருந்தனர். அவர்களை கண்டவள் ஒரு நொடி நிதானித்து பின் அவர்களை கண்டு கொள்ளாமல் கடந்து சென்றாள். எரிமலையின் சீற்றத்தோடு ரத்தமென சிவந்திருந்த விழிகளோடு தளிரை பார்த்திருந்த உதயின் கோலம் கண்டு ராகவனும் நிவியும் அவனை நெருங்கவே தயங்கினர். வாங்க என்று நிவி அவனை இழுத்து செல்லவும் இரு கைகளையும் மேஜை மீது கோர்த்து அதில் தலை கவிழ்ந்திருந்த உதயை மச்சான் என்று ராகவன் தோளை தொட்டதும் தான் தாமதம். வெளியே போ என்று ஆவேசமாக கத்திவிட்டான். அதில் இருவருமே திடுக்கிட்டு உதயை பார்த்தவாறே வெளியேற கண்களில் திரண்டுவிட்ட நீரோடு கணவனை பார்த்தவள், பொறுமையா இரு நிவி என்றவன் பேச்சை காது கொடுத்தும் கேட்காது, எங்க அண்ணனை அழ வச்சவங்கள நான் சும்மாவே விடமாட்டேன் என்று ஆவேசமாக தென்றலுக்கு அழைக்க பரீட்சை எழுதி கொண்டிருந்தவள் எடுக்கவில்லை. அக்கா, எப்படி அண்ணன் எந்த அளவு மோசமா பேச முடிச்சது? அவ்வளவு ஈஸியா போயிட்டாரா? அவங்களுக்காக அண்ணா எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டார், கொஞ்சமா எதையும் நினைச்சு பார்க்காம இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க தெரியுமாக்கா என்று கண்ணீரோடு சொல்ல, என்ன நடந்ததுன்னு தெரியாம பேசாத, அவங்களுக்குள்ள ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும், அவங்களே பேசி தீர்த்துப்பாங்க. அக்கா, அவங்க பேசின வார்த்தையால அண்ணா எந்த அளவு உடைஞ்சு போயிட்டாருன்னு நீ பாத்திருந்தா அப்படி பேச மாட்ட. புரியுது நிவி, ஆனா நீ அவசரப்படாத, நான் வெளியில இருக்கேன், உங்க மாமா கிட்ட கேட்டுட்டு வரேன், அதுவரை கொஞ்சம் அமைதியா இரு, நம்ம விசாரிக்கலாம். அப்பா தாத்தா கிட்ட எதுவும் உளறி வச்சிடாத. சரிக்கா, ஆனா நீ முதல்ல கிளம்பி வா, அவங்கள ரெண்டு வார்த்தையாவது கேட்டே ஆகணும் என்று சுஜியிடம் ஆற்றாமையோடு பேசியவள் மீண்டும் தென்றலுக்கு அழைத்து விஷயத்தை காட்டமாகவே கூற அவள் பதறிக்கொண்டு வீட்டிற்கு சென்றாள். சீதா வேலைக்கு கிளம்பி சென்றிருக்க மேலறையிலிருந்து தளிரை தேடி சென்ற தென்றல், தாயுமானவனே என் நேற்றின் பாதையில் ஊற்றை திறந்து காதல் என்ற வரிகள் கைபேசியில் ஒலித்துக் கொண்டிருக்க அறையினுள் தளிர் அமர்ந்திருந்த கோலம் கண்டு அதிர்ந்து போனாள். பின்னே அறை முழுக்க இறைந்து கிடந்த புத்தகங்களும் பொருட்களும் அதற்கு நடுவே தொடர்ந்து அழுததில் கண்கள் சிவக்க முகம் வீங்கி கண்ணீரும் வற்றி போய் வெறுமையோடு விழிகள் எங்கோ நிலைக்க விரக்தியோடு அமர்ந்திருந்த தளிரை கண்டவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. எதற்காக கிளம்பி அவசரமாக வந்தோம் என்பதை மறந்து பதற்றத்தோடு தளிரை நெருங்கி, கா என்னக்காச்சு என்றிட தென்றலை பார்த்தவளிடம் கனத்த மௌனம். அக்கா உன்னதான் கேக்குறேன், ஏன் இப்படி இருக்க என்று அவளை பிடித்து உழுக்க, நானெல்லாம் ஏன் உயிரோடு இருக்கேன்னு எனக்கு கோபமா வருது தென்றல் என்று தொண்டையை செருமி மெல்லிய குரலில் சொன்னவளின் கண்களிலிருந்து கண்ணீர் தடையின்றி வெளியேறியது. அக்கா, ஆமா, அத்தனை வருஷமா ஒருத்தன் என்ன எப்படி பாக்குறான், என்னோட எப்படி பழகுறான், அவனோட நோக்கம் என்ன, எதுவுமே தெரியாம அப்படி என்ன கண்மூடித்தனமான நம்பிக்கை எனக்கு. இதோ நான் வச்ச அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை தானே இப்போ ஒரு குடும்பத்தையே இந்த நிலையில நிறுத்தி இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் மட்டுமே. என்னதான் நான் காரணம் இல்லைன்னு சொல்லி உதய் மாமா எல்லாரும் சொன்னாலும் என் மனசாட்சிக்கு தெரியும் நான் மட்டுமே முதல் காரணம் என்று சொல்ல உதய் பேசியது சுஜி நிவி மூலமாக அவர்களுக்கு தெரிய வந்திருந்தது. அக்கா ஏன்க்கா முடிஞ்சு போனது பேசுற? மாமா தாத்தா எல்லாரும் கல்யாணம் பேச வரப்போறாங்க, இப்ப போய் எதுக்கு இந்த பேச்சு பேசிட்டு இருக்க? எந்திரிச்சு வந்து குளிச்சுட்டு ரெடியா இருக்கா, நான் போய் ஸ்நாக்ஸ் செய்யறேன். என்ன தென்றல் பேசுற? உனக்கு நிஜமாவே என்னோட முட்டாள்தனமும் நான் பண்ண தப்பும் புரியவே இல்லையா? எவ்வளவு சாதாரணமா கல்யாணம் பேச தயாராக சொல்லிட்ட, நீ என்னக்கா தப்பு பண்ண? ஏன்க்கா அப்படி எல்லாம் பேசுற? எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, பிளீஸ் வா. சரத்தை மறந்ததுதான் நான் செஞ்ச தப்பு, சரத்தை மறந்தது நான் செஞ்ச தப்பு கிடையாதா என்று அழுத்தமான குரலில் தளிர் கேட்க, என்னோட அந்த தப்பு இப்போ ஒரு குடும்பத்தோட சந்தோஷம், நிம்மதி, சிரிப்பு எல்லாத்தையும் பறிச்சிருக்கிறது, உனக்கு புரியலையா? அக்கா அத்தானே அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல, நீ ஏன் இப்படி? அது அவரோட பெருந்தன்மை, ஆனா அது நிஜமில்ல. நான் ஒரு பாவி, வாழவே தகுதி இல்லாத பாவி என்று தளிர் வீறிட்டு அழ தென்றல் பயந்து போனாள். பின்னே பல வருடங்களுக்கு முன் குற்ற உணர்வால் தான் சரியான பெண் கிடையாது, என் தங்கைக்கு நல்ல அக்கா கிடையாது என்ற தாழ்வு மனப்பான்மையால் மன அழுத்தத்திற்கு ஆளாகி இருந்தவள் இப்போதும் கிட்டத்தட்ட அந்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாள். உதய்க்கும் அவன் குடும்பத்திற்கும் ஏற்பட்ட அவமானம் அவளை அனுதினமும் கொன்று கூறு போட்டுக் கொண்டிருப்பதை அவள் மட்டுமே அறிவாள். எங்கே தாய்க்கும் தங்கைக்கும் தெரிய வந்தால் தன்னால் அவர்கள் இன்னும் வேதனை கொள்வார்களோ என்று அத்தனையும் தனக்குள் போட்டு புதைத்து மருகிக் கொண்டிருந்தவளின் ரணம் நீரு பூத்த நெருப்பாக கனன்று கொண்டிருந்தது. இப்போது உதயை பேசிவிட்டு வந்த பின்னர் மொத்தமாக வெடித்து சிதறி அதில் அவளே எரிந்து கொண்டு இருக்கிறாள்.
நான் காலையில கிளம்பும் போது கூட நல்லா இருந்த, இப்போ என்னாச்சு உனக்கு? பிளீஸ் அழாத. என் அக்கா ரொம்ப தைரியசாலி, எதுக்கு அழற? பிளீஸ்கா கண்ணத்தோட என்று தேம்பிக் கொண்டே தளிரை நிமிர்த்தியவள் ரத்தமென சிவந்திருந்த அவள் கண்களையும் முகம் முழுக்க வியாபித்திருந்த கண்ணீரின் ஈரத்தையும் கண்டு அதிர்ந்து போனாள். நான் நல்லா இல்லடி, இத்தனை மாசமா நான் நானா அல்ல. எங்க நான் என்னோட வலி வேதனையை காண்பிச்சா அம்மாவும் நீயும் பயந்துடுவீங்களோன்னு அத வாய் விட்டு சொல்லி அழக்கூட முடியாம இத்தனை நாளும் உள்ளுக்குள்ள வெந்து நொந்து ஒவ்வொரு நிமிஷமும் செத்துட்டு இருக்கேன். என்னக்கா என்னென்னமோ பேசுற என்றதும் கசந்த முறுவலோடு தங்கையை பார்த்தவள், எனக்கே என்ன பிடிக்கல தென்றல், அதை விட இப்ப நான் வாழுற வாழ்க்கையை வெறுக்கிறேன். ஆனா அன்னைக்கு டாக்டர் சொன்னது போல என்னோட வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காம வாழ்ந்துதான் ஆகணும். தற்கொலை எதற்குமே தீர்வு கிடையாது என்று விரக்தியாக சொன்னதுமே அவளை இறுக கட்டிக்கொண்ட தென்றல் தளிரின் முதுகை நீவி விட்டவாறே, அக்கா பிளீஸ் நீ கொஞ்சம் அமைதியாகு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் ஏன் பிறந்தேன்னு இருக்கு. அதை விட இந்த 6 வருஷமா ஏன் உயிரோட இருந்த நினைச்சு என்னையே நான் வெறுக்கிறேன் என்று தலையை பிடித்து கொண்டு கதறிட தென்றல் பதறி போனாள். அக்கா என்று தென்றலுக்கு பேச்சே வரவில்லை. பின்னே அத்தனை வருடங்களில் அவள் பார்த்திராத தளிரல்லவா இவள். அக்கா, மாமா, அத்தா, அண்ணி எல்லாரும் உன்னை புரிஞ்சிருக்காங்க, அது போதாதா? பிளீஸ் எதை பத்தியும் யோசிக்காத. கேஸ் நல்லபடியா முடிஞ்சது, அடுத்து உன் கல்யாணத்தை பத்தி மட்டும் யோசிக்கா என்று சொல்ல தென்றலையே வெறித்திருந்த தளிர், எனக்காக யோசிக்கிற நீ ஒரு நிமிஷம் கூட அவருக்காக யோசிக்கலையடி என்று கேட்க சிறு திடுக்கிடலோடு தளிரை பார்த்தவள், அக்கா அத்தா is GeM of person. என்னோட காலேஜ் கேர்ள்ஸ் கிரேஸ் அவர் தான் தெரியுமா? 2 நாளா எங்க திரும்பினாலும் அத்தான் பத்திய பேச்சுதான். சோசியல் மீடியா ஹீரோவே அத்தான் தான். இதுக்கு மேல அவரை பத்தி யோசிக்க என்ன இருக்கு? நீ சொல்றதெல்லாம் இப்போ தீர்ப்பு வந்த பிறகு, அதுக்கு முன்னாடி என்று கேள்வியாக பார்க்க பதில் இல்லல்ல என்று விரக்தியான குரலில் கேட்டவள், ஆனா இத்தனை மாசமா அவரை தவிர்த்து அவரை மீறி வேற எதையுமே என்னால யோசிக்க முடியல அக்கா. ஆமாடி, எந்த தப்பும் பண்ணாத மனுஷனையும் அவர் குடும்பத்தையும் சிலர் மேல வச்சு கண்மூடித்தனமான நம்பிக்கையால நான் இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். அக்கா, அத்தானே அதை பெருசா நினைக்கல, அது அவரோட பெருந்தன்மை. அவர் அப்படி நினைக்காம இருக்கலாம், ஆனா நான் எப்படி யோசிக்காம இருக்க முடியும் என்று இதழ்கள் துடிக்க கேட்டவள், உதய் அவர் குடும்பத்துக்கு ஒரே பையன், எவ்வளவு கனவுகளோட இந்த கல்யாணத்தை நடத்த நினைச்சிருப்பாங்க. அவங்கள பத்தி யோசிக்காம என்னை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்கியே, எப்ப இருந்து நீ இவ்ளோ சுயநலவாதியா மாறின? அப்படி இல்லக்கா, நீயும் அம்மாவும் மண்டபத்திலேயே எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டீங்களே. மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தையால தீரக்கூடிய விஷயமா இது? மன்னிப்பு கேட்டு கடந்து போகக்கூடிய அவமானமா என்னால அவங்களுக்கு நேர்ந்தது? ஒரு குடும்பத்தோட மொத்த நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நான் கெடுத்திருக்கேன் தென்றல்.
இவ்ளோ மாசமா அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க, எத்தனை பேருக்கு பதில் சொல்லி சமாளிச்சு எவ்வளவு இழப்பை ஈடுகட்டின்னு அவங்களோட மொத்த வாழ்க்கையும் ஒரே நாள்ல என்னால புரட்டி போடப்பட்டிருக்கு. அது சாதாரண மன்னிப்பு கேட்டுட்டு தப்பிக்க கூடிய விஷயம் இல்ல. அவங்க வீட்டு வாரிசோட கல்யாணத்தை எவ்வளவு ஆவலா எதிர்பார்த்து கோடிக்கணக்கான பணத்தை கொட்டி கோலகலமா அந்த கல்யாணத்தை நடத்துனாங்க தெரியுமா? மாமாவில இருந்து அண்ணி, அண்ணா, நிவி, வைஷு என்ற போதே அவள் மனதிலிருந்து பெரும் கேவல் வெடித்து கிளம்பியது. அப்படியே சுவரில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டவளின் இமைகளை ஊடுருவினாள் வைஷு. அன்று எத்தனை ஆசையும் ஆவலுமாக பேசிய குழந்தையிடம் என்ன மாமின் கூப்பிடாத என்று மனதை கல்லாக்கி கொண்டு சொன்னதை எண்ணி இப்போது மூடி அவள் இமைகளினூடே நீர் கசிய அவளையும் அறியாமல் இத்தனை மாதங்களாக மனதினுள் புதைந்திருந்த அத்தனையும் மெல்ல வெளியே வந்தது. என்ன பேசுறதுக்கு காரணம் என்னோட கர்மா. ஆனா தப்பே செய்யாம மத்தவங்க அவங்கள மோசமா பேசுறதுக்கு நான் காரணமாயிட்டேன். அததான் என்னால தாங்க முடியல. அந்த குற்ற உணர்ச்சி என்ன கொல்லதடி. என்னைக்கு உதய் குடும்பம் அத்தனை பேர் மத்தியில் அவமானப்பட்டாங்களோ அன்னையிலிருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் செத்துட்டு இருக்கேன்டி என்று தென்றலின் கரங்களில் முகம் பொத்திக் கொண்டு குழந்தையாய் கதறி அழத் தொடங்கிவிட செய்வதறியாத அலமளந்து போனாள் தென்றல். கண்ணீரோடு தமக்கையை பார்த்திருந்தவள் மெல்ல தன்னை மீட்டுக்கொண்டு, அக்கா பிளீஸ்கா அழாத, நான் அத்தானுக்கு கூப்பிடுறேன், அவர் வந்தா சரியாயிடும் என்றதுமே அவள் கைபேசியை பிடுங்கி வைத்தவள், இனி அவரை நீ கூப்பிடக்கூடாது, Uday deserve a better life, நான் அவருக்கு தகுதியானவ கிடையாது என்று சொல்ல ஸ்தம்பித்து போனாள் தென்றல். தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அதனால நடந்த விபரீதத்தையும் மறந்துட்டு இத்தனை வருஷம் நான் வாழ்ந்த வாழ்க்கை அவரையும் அவர் குடும்பத்தையும் அவமானப்படுத்துதானா? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா அன்னைக்கே செத்திருப்பேன்டி என்று கண்ணீரும் கோபமுமாக சொல்ல மிரண்டு போனாள் தென்றல். இத்தனை வருஷம் வாழ்ந்து நான் சாதிச்சது என்ன தெரியுமா என்று கேட்டுக்கொண்டு இறைந்து கிடந்த புத்தகங்களுக்கு இடையே இருந்து தன் டைரியை தேடி எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களை காண்பிக்க தென்றல் புரியாமல் பார்த்தாள். இதெல்லாம் என்னால உதய்க்கு கிடைச்ச பெயர்கள், தப்பே பண்ணாத மனுஷனுக்கு நான் வாங்கி கொடுத்த பட்டங்கள் என்று சமூக வலைதளங்களில் உதயை அத்தனை அவதூறாக மோசமானவனாக விமர்சித்து இருந்தவைகளை சுட்டிக்காட்டி, இதோ இதெல்லாம் தான் என் அத்தையும் அம்மாவும் மீட்டு கொண்டு வந்ததால, நான் இத்தனை வருஷம் வாழ்ந்ததால செஞ்ச சாதனை என்று விரக்தியாக பேசியதில் தென்றலின் முகத்தில் அச்சம் படர்ந்தது. அக்கா, நீ சோசியல் மீடியாவை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டதானேக்கா? இப்ப என்ன திடீர்னு? இப்பவும் என்னை பத்தி பேசுறத மைண்ட் பண்ண மாட்டேன். ஆனா என்னால அவரை பத்தி அவதூறா பேசுறத தாங்கிக்க முடியல என்று இமை மீறிய கண்ணீரோடு தங்கையை பார்த்தவள், எந்த அளவு குற்ற உணர்வு என்ன அரிச்சிட்டு இருக்குன்னு தெரியுமா உனக்கு? ஒவ்வொரு நிமிஷமும் அவனை கொல்லணும்னு வெறி அதிகமாச்சு. ஆனாலும் செய்யாம போனது யாருக்காகன்னு தெரியுமா? உதய்க்காக, அவருக்காக மட்டுமே. அன்னைக்கு எல்லா ஆதாரத்தையும் வச்சு அவ என்ன பொண்டாட்டியா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டான். அதத்தான் போலீஸ்ல இருந்து சாதாரண ஆட்கள் வர நம்புனாங்க. அந்த நேரத்துல நான் அவனை கொன்னு இருந்தா அந்த பழியும் உதய் மேல விழுந்திருக்கும். கள்ளக்காதலனுக்காக கணவனை கொன்றவள்ங்கிற பட்டம் எனக்கு கிடைக்கிறத பத்தி எனக்கு கவலையே இல்ல.
ஆனா என்னால உதய்க்கு அந்த அவமானம் வந்துடக்கூடாதுன்னு தான் பல்ல கடிச்சிட்டு பொறுமையா இருந்தேன். இவ்ளோ ஏன் இந்த கேஸ் நடத்துனது நான் தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்காக நினைச்சியா என்றவளின் பேச்சை முழுதாக கிரகிக்க முடியாத நிலையில் தென்றல், எனக்காக கிடையாது, because I deserve this. யாருக்குமே என்னை பத்தி நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. என்னோட கர்மாவை அனுபவிக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா ஏன் உதய் அனுபவிக்கணும் என்று கேட்டு தலையை இருமருங்கிலும் ஆட்டியவள், இந்த கேஸ் நடத்தினதும் உதய்க்காக மட்டுமே. நான் தப்பானவ இல்லைன்னு ப்ரூவ் பண்ணா மட்டுமே உதய் மேல இருக்க களங்கம் போகும். அதுக்காக தான் பொறுமையா காத்திருந்தேன் என்றவள் கைபேசி எடுத்து உதய் குறித்த செய்தியை சுட்டி காண்பிக்க, இதோ உதய் தப்பானவர் இல்லைன்னு சொல்லிருக்க, இந்த ஒரு வாரத்துக்காக மட்டும்தான் இத்தனை மாசமும் நான் பொறுமையா காத்திருந்தேன். அப்போ உனக்காக இல்ல, இத்தனை மாசமும் நான் சுவாசிச்ச காத்து கூட உதய்க்காக மட்டும்தான். இப்ப அதுக்கான பலன் கிடைச்சிருச்சு. அதுக்காக நான் மறந்தது தப்பில்லைன்னு ஆகிடாது என்று இதழ்களை கடித்து அழுகையை கட்டுப்படுத்திக் கொண்டு சொல்ல அவள் படும் பாட்டை கண் கொண்டு காண முடியாது போனது தென்றலுக்கு. அக்கா, இப்ப நீ இவ்ளோ கஷ்டப்படுறதுக்கு அன்னைக்கு பெண் பார்க்க வந்தப்பவே எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கலாமே, ஏன்க்கா சொல்லல என்று ஆற்றாமையோடு தளிரை பார்க்க, ஐயோ எனக்கு ஞாபகம் இருந்தா தானே நான் சொல்ல முடியும். என்னோட ஞாபகத்துல இல்லாதவனை பத்தி நான் எப்படி சொல்ல? அது எப்படிக்கா ஞாபகம் இல்லாம போகும்? அவன் செஞ்சது எல்லாமே அவ்வளவு ஈஸியா மறக்கக்கூடிய விஷயமா? அன்னைக்கு அவன் வீட்டுக்கு வந்து பேசின பேச்சு இப்ப வர எனக்கு வார்த்தைக்கு வார்த்தை நினைவுல இருக்கு. உனக்கு எப்படி மறக்க முடிஞ்சது? என்னால முடிஞ்சது. டாக்டர் சொன்ன போது கூட முடியுமான்னு எனக்குள்ளர பல மாதம் போராடினவ உனக்காக உன்னை முன்னிறுத்தி என்னால அதெல்லாம் மறக்க முடிஞ்சது. என்னக்கா சொல்ற? நானா? ஆமா, நான் மறக்க முதல் காரணமே நீதான், அடுத்ததா அம்மாவும் அத்தையும் என்றதில் தென்றல் புரியாமல் தமக்கையே பார்த்தாள். அந்த விஷயத்தை மறந்து கடந்து வர்றது எனக்கு ஒன்னும் அவ்வளோ ஈஸியா இருந்தில்ல தென்றல். ஆனா எப்போ என்னால நீ பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களோ அப்ப இருந்து எனக்குள்ள போராடி என்னையே ஜெயிச்சு உன் வாழ்க்கைக்காக நான் புது மனுஷியா மாறினேன். எப்பவுமே உனக்கு நான் ஒரு நல்ல ரோல் மாடலா இருக்கணும்னு நினைப்பேன். அதுவும் அப்பா நம்ம லைஃப்ல இல்லாம ஆன பிறகு அம்மா எந்த அளவு நமக்கு அந்த குறை தெரியக்கூடாதுன்னு நினைச்சு நமக்கு ஒவ்வொன்றும் கேர் எடுத்து செய்தாங்களோ அதே போலதான் நானும் உனக்காக விட்டு கொடுக்க ஆரம்பிச்சேன். ஆனா என்னோட தப்பான நட்புனால நான் ஒரு நல்ல மகன் இல்ல, அக்கா இல்லைங்கிற எண்ணம் எனக்குள்ள ஆழமா விழுந்துடுச்சு. நான் திரும்ப பழைய தளிரா இருக்க முடியாது. இந்த கசப்பு என் வாழ்நாள் முழுக்க தொடரும். அதனால என் வாழ்க்கையோடு சேர்ந்து உன் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகும். நான் உனக்கு ஒரு பேட் எக்ஸாம்பிள். அவன் செய்த துரோகம் கொடுத்த காயத்தோட சேர்ந்து என்னால உன் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுங்கிற காரணத்தினாலதான் எனக்கு தற்கொலை எண்ணம் அதிகமாச்சு. ஆனா டாக்டர் கிட்ட போன போது இப்போ எதுவும் கெட்டு போகல, உனக்கு பிடிக்காத தாலியை தூக்கி போட்ட அதே தைரியத்தோட அவன் நினைவையும் குப்பையா நினைச்சு தூக்கி போட்டுட்டா நான் நிச்சயமா உனக்கு ரோல் மாடலா இருக்க முடியும்னு சொன்னாங்க.
அப்படி ஒருத்தன் என் வாழ்க்கையில இல்லவே இல்லைங்கிற நிலைக்கு போனா மட்டும்தான் உன் வாழ்க்கை மட்டும் இல்ல என் வாழ்க்கையை நான் வாழ முடியும். யாருக்காகவும் எதுக்காகவும் எத்தனை கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம வாழ்க்கையை போக்கிக்க கூடாதுன்னு சொன்ன அவங்களோட வார்த்தை தான் இப்ப நீங்க பாக்குற தளிர். அதுக்கப்புறம் எனக்கான ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நீயா இருந்த, அடுத்து அம்மாவும் அத்தையும். அக்கா எல்லாமே எனக்காகவா என்று தென்றல் கண்ணீர் மல்க தளிரை பார்க்கவும், ஆமாடா, எனக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்தப்போ நீ ஹாஸ்டல்ல இருந்ததால நான் என்ன சித்திரவதை அனுபவிச்சேன்னு உனக்கு தெரியாது. அதை விட அதிகமான சித்திரவதையும் வலியும் அனுபவிச்சது அவங்க ரெண்டு பேரும். ஒவ்வொரு நாளும் என்னால அம்மா அழுறாங்களேங்கிற எண்ணமே முதல்ல என் கண்ணீர் அதிகரிச்சிருந்தாலும் அடுத்தடுத்து அம்மாவை என்னை இப்படி பார்க்க கூடாது, என்னால அவங்க படுற கஷ்டம் போதும், என்னால உன் லைஃபும் பாதிச்சா அவங்களுக்கு 2 மடங்கு கஷ்டம் நிச்சயம், அதை கொடுத்துடவே கூடாதுங்கிற என்னோட வைராக்கியம் தான் இந்த விஷயத்த மெல்ல மெல்ல மறக்கணுங்கிற வெறிய கொடுத்தது. அப்போல்லாம் அம்மாவும் அத்தையும் அந்த ஒரு வருஷமும் குழந்தைய பாத்துக்கிற மாதிரிதான் என்ன பாத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் அடக்காக்குற கோழி மாதிரி என்ன அவங்க ரெண்டு பேரும் பொத்தி பொத்தி பாதுகாத்தாங்க. அவங்க ஒவ்வொரு நாளோட தொடக்கமும் முடிவும் நான் மட்டுமே. எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, காலேஜ் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர்றது, நைட்ல எனக்கு ரெண்டு பக்கமும் படுத்துக்கிட்டு அவங்க அணைப்புல தான் தூங்க வைப்பாங்க. அப்பா இல்லாததால அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னு நினைச்ச நானே அம்மாவை எவ்வளவு அழ வச்சிருப்பேன்னு உனக்கு தெரியுமா? அவங்களோட இத்தனை கஷ்டமும் முயற்சியும் வீணாகிடக்கூடாது. அதே போல நீ ஹாஸ்டல்ல இருந்து திரும்பி வரும்போது நான் புது மனுஷியா இருக்கணும்னு உனக்காக என் லைஃப ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சேன். என்னைய வருத்திக்கிட்டு காலேஜ் ஃபைனல் முடிக்கும் முன்னாடி அவனோட நினைவுகளை முழுசா மறக்கடிச்சேன். யூஜி முடிச்சதுமே நான் ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கு அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது ஒரு காரணம்னா, இன்னொரு காரணம் படிப்பு டீச்சிங்னு என்ன ரொம்ப ஆக்குபைடா வச்சுக்கிட்டதால. அதுக்கப்புறம் என்னோட உலகத்துல அவனுக்கும் அவன் சார்ந்த நினைவுகளுக்கும் சுத்தமா இடமில்லாம போனது என்று சொல்லி முடிக்க வியப்போடு அவளை பார்த்த தென்றல், அக்கா மறக்கிறது சாத்தியமே இல்லைன்னு நினைச்சேன். பல பொண்ணுங்க அவங்களுக்கு நடந்த கொடூரத்தை மறக்க முடியாம தான் அவங்க வாழ்க்கைய முடிச்சுக்கிறாங்க. ஆனா நீ எவ்வளவு தைரியமா போராடி வந்திருக்க, நீ ரொம்பவே கிரேட்கா. இப்போ நீதான் என்னோட ரோல் மாடல் என்று கட்டிக்கொண்டு முத்தமிட்டவளின் கண்ணீர் தளிர் கன்னத்தை நனைத்தது. தானுமே தங்கையை கட்டிக்கொண்டு முத்தமிட்டவள், நீ கேட்டையே அவன் மேல கோபம் இல்லையா, எப்படி சும்மா விட்டுட்டு வந்தீங்க, அதனால தானே இவ்ளோ பிரச்சனைன்னு என்றதும் தென்றல் ஆமென்று தலையசைக்க, அன்னைக்கு சரத், தீனா, அசோக் எல்லார் மேலையும் அப்படி ஒரு கோபம் எனக்கு. அதோட நம்பினவங்க ஏமாத்திட்டாங்களேங்கிற ஆற்றாம அவங்கள ஒண்ணு செய்ய முடியாத இயலாமேன்னு கிளம்புனே தவிர வீட்டுக்கு வந்த பிறகு அவங்கள விட எனக்கு என் மேலதான் கோபம் அதிகமாச்சு. சரியா சொல்லணும்னா என்னையே நான் வெறுத்தேன். அக்கா, ஆமா, ஒன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பை சரியா தேர்ந்தெடுத்திருக்கணும், இல்லையா குறைஞ்சபட்சம் அவங்க நம்மளோட சரியான நோக்கத்துலதான் பழகுறாங்களான்னு தெரிஞ்சுக்க முயற்சி செஞ்சிருக்கணும். ஆனா நான் எதையுமே செய்யாம ஒதுங்கியும் போகாம அன்னைக்கு கோவிலுக்கு லேக்கா அஜய் வரலன்னதும் போக வேண்டான்னு சொன்ன என்னோட உள்ளுணர்வையும் மதிக்காம அவனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது நான் தானே. என்னக்கா சொல்ற? ஆமா, அவங்க அப்படி செய்ய வழிவகுத்ததே நான் தானே. சின்ன வயசுல இருந்து பழகுற ஒருத்தனோட இன்டென்ஷன் தெரியாம முட்டாளா இருந்திருக்கேன்னு என்ன நினைச்சு என் மேலதான் கோபம். நான் சுதாரிப்பா இருந்திருந்தா எனக்கு இந்த நிலை கிடையாதே. அப்பா அம்மா நான் ஃப்ரெண்ட்ஸோட பழகுறதை தடுக்காம என்ன முழுசா நம்புனாங்க. நானுமே நான் சரியா இருக்கிறதால என்னோட இருக்கிறவங்களும் அப்படித்தான் இருப்பாங்கன்னு நம்பினது என்னோட முட்டாள்தனம் இல்லாம வேற என்ன? புரியுதுக்கா. ஆனா இத்தனை வருஷமா அவனை சும்மா விட்டதால தானே இந்த நிலைமை. ஏன்க்கா சென்னையில மட்டும் இல்ல, இங்க வந்த பிறகும் அத்தைக்கும் அம்மாவுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போற விஷயத்துல ஒருமித்த கருத்து இல்ல. அம்மாக்கு என்னோட கஷ்டத்தை பார்த்து சரத்தை சும்மா விடக்கூடாதுன்னு எண்ணம். ஆனா அத்தை அதை செய்யவே விடல. அவன் கண்ணுல படாம புள்ளைய காப்பாத்த நினைச்சா நீ அவன்கிட்டயே திருப்பி கொண்டு போய் நிறுத்துவியா? அப்படி நிறுத்தி பேப்பர் நியூஸ்னு பிள்ளைய அலக்கழிக்கிறதுக்கு பதிலா உன் கையாலே கொன்னு போச்சுன்னு அத்தைக்கு அவ்வளோ கோபம். அவனோட பணபலத்துக்கு முன்னாடி நீங்க என்ன நியாயம் வாங்கிட முடியும்னு கேட்டாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு இப்போ நான் போலீஸ் ஸ்டேஷன் போன போதுதான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் படிச்சு வேலைன்னு கௌரவமா இருக்கிறப்பவே ஸ்டேஷன்ல என்னென்ன கேள்வி கேட்டு எவ்வளவு மோசமா பேசினாங்க தெரியுமா? ஆனா இந்த அளவு தெளிவு கூட அப்ப இல்ல. ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன் போயிருந்தா அதனால என்னோட மன உளைச்சல் அதிகமாயிருக்கும். அதுக்கு பயந்துதான் அத்தை விடவே இல்ல என்றவளிடம் அடுத்து என்ன பேசுவதென்று புரியாமல் தென்றல் அமர்ந்திருக்க அவள் கைபேசி ஒலித்தது. சீதாதான் அழைத்திருந்தார். தென்றல், வீட்டுக்கு வந்துட்டியா? வந்துட்டமா. அண்ணா கால் பண்ணியிருந்தாங்க, 4 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்களாம். அம்முக்கு புடவை நகை எடுத்து தனியா வச்சிருக்கேன் பாரு. அவ வந்தது கொடுத்து ரெடியாக சொல்லு. பால் வாங்கி வச்சுடு, நான் இன்னும் 1 மணி நேரத்துல வந்துடுறேன் என்று சொல்ல சரிமா என்று கைபேசி வைத்தவளுக்கு அப்போதுதான் எதற்காக கல்லூரியிலிருந்து பதறிக்கொண்டு வந்தோம் என்பதே நினைவு வந்தது. அத்தானே எங்கா மோசமா பேசுன? நிவியன் எனக்கு கால் பண்ணி ஏதோ டெஸ்ட்னு சொல்லி அவ்வளோ கோபமா பேசினாங்க என்று கேட்கவுமே உதய் மனதை காயப்படுத்தியதை எண்ணியவளின் மனதில் வலி அதிகரிக்க, எனக்கு வேற வழி தெரியல தென்றல் என்று மீண்டும் அவளை கட்டிக்கொண்டு ஒரு மூச்சு அழுது முடித்தாள். பின்னே இத்தனை நாள் உதயை வலிக்க செய்து அவனை பிரிய வேண்டுமா என்று அவளுக்குள் எத்தனை போராட்டம் நடத்தியிருப்பாள் என்பது அவளுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் இன்று உதய் வீட்டில் திருமணத்திற்கு பேச வருகின்றனர் என்ற செய்தி கிடைத்த பின் அவளால் இதற்கு மேல் தாமதிக்க முடியவில்லை. அதனால் தான் கிளம்பி விட்டாள். இத்தனை மாதங்களாக எப்படி என்ன காரணம் சொல்லி அவனை விலக்குவதென்று தனக்குள் உழன்றவள் ஒருமுறை டெஸ்ட் எடுத்த மருத்துவமனையை கடந்த போதுதான் சர்டிபிகேட் கொண்டு உதயை விலக்குவதென்ற முடிவிற்கு வந்திருந்தாள். மிஸ்டர் பர்ஃபெக்டான உதயை கேள்வி கேட்க அவளுக்கு எந்த காரணமும் அவளிடம் இல்லை. இத்தனைக்கும் இந்த சர்டிபிகேட்டை வாங்கி வைத்து 4 மாதங்களுக்கு மேலான போதும் பார்வை, பேச்சு, செயல் என்று அத்தனையிலும் கொள்ளை காதலோடு இருப்பவனை பேசும் தைரியம் அவளுக்கு இருக்கவில்லை.
பல கட்டமாக தனக்குள்ளே போராடியவள் இனியும் பொறுப்பதற்கில்லை என்றுதான் துணிந்து விட்டாள். அவள் கவலை முழுக்க உதய பற்றி மட்டுமே. தவறான தன்னை தேர்ந்தெடுத்ததை தவிர வேறு தவறு செய்யாதவனிடம் சொல்லி புரிய வைத்து அவனை விளக்குவது என்பதும் இயலாத காரியமே. இந்த ஊர் உலகமே நான் தப்பானவன் சொல்லி என்னை நம்பாம போன போது என்னை முதல் முதலா நம்பின ஒரே ஜீவன். என்னால் அவருக்கு இனியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் தென்றல் மனச கல்லாக்கிக்கிட்டு பேசிட்டு வந்தேன். இதே உதய இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இவ்வளவு பெருந்தன்மையா நடந்திருப்பாங்களான்னு தெரியாது. கல்யாணம் நின்னு போன பிறகும் என்ன அப்பா மாதிரி அத்தையும் அம்மாவும் என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட விலகாம எப்படி பாத்துக்கிட்டாங்களோ அந்த அளவு பாதுகாத்தார். ஆனா நான் என்று தன்னையே சுட்டி காட்டியவளிடம் வார்த்தைக்கு பதில் பெரும் கேவல் எழுந்தது. அக்கா பிளீஸ் அழறத நிறுத்து என்றவள் தளிருக்கு தண்ணீர் புகட்டவும் அவள் அழுகை கொஞ்சம் மட்டுப்பட்டது. உனக்கு தெரியுமா தென்றல், இந்த முடிவு எடுக்க எனக்கு 5 மாசத்துக்கு மேல ஆச்சு. எப்போ அண்ணி அவர் கவின்மலர் விஷயத்துல அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதா சொன்னாங்களோ அப்ப இருந்தே எனக்கு நரக வேதனை தான். நிச்சயமா இப்படியும் ஒருத்தர் என்ன காதலிக்க முடியுமா நினைச்சு என்னால பூரிச்சு போக முடியல. ஏற்கனவே நான் பண்ண பாவம் போதும், இப்ப அவரோட வாழ்க்கைய பழி வாங்கி இன்னும் அதிகமாக்கிக்கணுமான குற்ற உணர்வு தான் அதிகமாச்சு. ஆனா என்னோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவர் உடைஞ்சதை விட அதிக அளவு நான் நொறுங்கி போயிட்டேன். எப்படி பண்ணனு என்னையே என்னால மன்னிக்க முடியல என்று மீண்டும் தென்றலை கட்டிக்கொண்டு கதறிட தன் கண்ணீரை துடைத்தவள் தளிரை நிமிர்த்தி, ஏங்கா ஏன் உன்னையும் கஷ்டப்படுத்தி அத்தானையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு ஏன் இப்படி செய்யற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எஸ், பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு என்று அவள் உரத்த குரலில் சொல்ல அதிர்ந்து போனாள் இளந்தென்றல். ஏன்? ஏன்னா I love him, I love him madly, love him more than anything. அவ்வளவு பைத்தியக்காரத்தனமா அவரை விரும்புறேன், போதுமா என்று ஆவேசமாக சொன்னவள் மறுநொடியே, ஆனா அவருக்கு நான் வேண்டாம், ஆனா அவருக்கு நான் வேண்டாம் தென்றல், எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கிற அருகதை கிடையாது என்று சொல்லன்னா வேதனை மனதை துளைக்க தான் ஆசைப்பட்ட வாழ்வை வாழ முடியாத தன் தலைவிதியை நொந்து கொண்டவளின் நெஞ்சில் அப்படி ஒரு வலி ஊடுருவியது. ஏன்க்கா அப்படி சொல்ற? உனக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பெர்ஃபெக்ட் ஜோடி, பிளீஸ் இப்படி பேசாத. இல்லடி, எப்போ நடந்ததை மறந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அவர் குடும்பத்துக்கு தீராத களங்கத்தை கொடுத்துட்டனோ அப்பவே நான் தகுதி இல்லாதவளா ஆயிட்டேன் என்றிட தென்றல் தவித்து போனாள். உனக்கு தெரியுமா, எத்தனை மாசத்துல என்னால ஒரு முறை கூட நான் ஆசைப்பட்டதை செய்ய முடியல என்று உதயின் நெஞ்சில் உரிமையோடு முகம் புதைத்து ஒரு மூச்சு அழுதுவிட முடியாத தன் நிலையை எண்ணி மீண்டும் தேம்பி அழத் தொடங்கிவிட்டாள். எங்க நான் பேசுற வார்த்தை கூட அவருக்கு நம்பிக்கை கொடுத்துருமோன்னு ரொம்பவே கவனமா பேசுவேன் தெரியுமா? நம்ம அப்பா இருந்திருந்தா எப்படி எந்த கேள்வியை கேட்காம முழுசா என்ன நம்பி என்னோட இருந்திருப்பாரோ அப்படி ஒரு கேள்வி கேட்காம என்னோட எனக்காக இருந்தார் தென்றல். ஆனா அவரு சொந்தம் கொண்டாட முடியாத நிலையில காலம் என்ன நிறுத்திடுச்சு என்று கன்னத்தில் வழிந்த நீரோடு சொல்ல அவளுக்கு குறையாத கண்ணீரோடு தென்றல்.
எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாழ்க்கையில நடந்துடாது தென்றல். என்னைக்கு இருந்தாலும் அவர் எனக்கு சொந்தம் இல்லைங்கிறது என் அறிவுக்கு புரிஞ்சாலும் மனசுக்கு புரியல. ஏன்க்கா அப்படி எல்லாம் பேசுற என்று தளிரின் முகத்தை கையில் ஏந்தி அவள் கண்ணீரை தென்றல் துடைக்க, ஏன்னா ஆசைப்படக்கூட ஒரு தகுதி வேணுண்டே. எனக்கு அந்த தகுதி இல்ல. I don't deserve Uday. I don't deserve Uday. I don't deserve Uday என்றவளின் அழுகை மீண்டும் வெடித்து கிளம்பிட தேற்ற முடியாது அளமளந்து போனாள் இளந்தென்றல்.